ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.
डी एम के और Congress two sides of the same coin है। डी एम के और कांग्रेस का मतलब है big corruption, one family rule.
எந்த நாட்டிலாவது தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதறி தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா?
ஊரில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ரோட்டில் டாஸ்மாக் சரக்கு ஆறா ஓடுதே, குடும்ப ஆட்சி தானே ஸ்டாலின் மாடலு, லாக்கப் டெத்து நடந்தா சாரி கட்டி மழுப்புதே, முதலீட்டை கொண்டாடுறோன்னு கைட்டு புடிச்சு பறக்குதே, ஆட்சிக்கு பங்கம் வந்து.
மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு கே ஆர் விநாயகம் அவர்களே.
தமிழகம் தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு ஐம்பத்தி இரண்டாவது நாள். தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் இன்னைக்கு ஐம்பத்தி இரண்டாவது நாள். நாளைக்கு ஐம்பத்தி மூன்றாவது நாள் இந்த பயணம் நிறைவடைய இருக்கிற தருவாயில் நாளைய தினம் நமது உள்துறை